ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான். சந்தேகம் இல்லை.
ஆலாலத்தை அழுத்திய பொது திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, ஆலாலமுண்டகண்டன் மைந்தனுக்கு அரோகரா. ஆலாலத்தை அழுத்திய வேல்போல் நற்குழையை பொருது ஆகாரை தொடர் கை கெணோ விழியாலே ஆளா மற்றவர் சுற்றிட மீளாமல் தலையிட்டறிவார் போகச் செயல் விச்சைகள் விலை கூறி கோலால கணமிட்டு வராதார் நெக்குருக பொருள் கூறாக பெரில் நிற்கவும் இலதானார். கூடா நட்பு முறைத்திடு கேடா விட்டகல் மட்டைகள் கோமாள துயர் உட்பயம் உரலாமோ, கோமாள துயர் உள்பயம் உரலாமோ. பாலாம் அக்கடலில் துயில் மாலோ எட்டு தலை கிரிபால் பார்வை கள விட்டும் ஐயுறு போதில் பார்மேல் இக்கன் உடல் பொறியாய் விழச் சுடும் வித்தகர் பாலா பத்தரிடத்தியல் பயில்வோனே. மேலாய தொடுத்திக்கடை மேவார் வெற்பொடரக்கரை வேர் மாள பொருதிட்டொளி விடும் வேலா மேல் நாடற்சிறை விட்டருள் மீளா விக்கிரமத்தோடு வேதாவை சிறையிட்டருள் பெருமாளே. கோலால கணமிட்டு வராதா நெக்குருகப் பொருள் கூறாக பெரில் நிற்கவும் இலதானார். கூடா நட்பு முறைத்திடு கேடா விட்டகல் மட்டைகள் கோமாள துயர் உட்பயம் உரலாமோ வேதாவை சிறையிட்டருள் பெருமாளே. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ.
பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் பணிவன்பான பக்தி
ஓம் சரவண பவ.
திருப்புகழ் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி எட்டாவது சொல் விளக்கத்தை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமை கொள்கிறேன்.
ஓம்
வணக்கம். muruganadiargal ஆலாலத்தை அழுத்திய வேல் போல் நல்குழைய கொழுந்து ஆலகால விஷத்தை உட்கொண்டு அடக்கி வைத்துள்ள வேலாயத்தைப் போல் இருந்து கொண்டு அழகிய குண்டலங்களை வம்புக்கு இழுப்பது போல் ஈண்டு ஆகாரத் தொடர் கைக்கு எனும் விழியாலே தங்களுக்கு ஆகாதவர்களை தொடர்ந்து பின் சென்று பற்றுவதற்கென்னும் கண்களும் ஆளா மற்றவர்கள் சுற்றிட மீளாமல் தலையிட்டு அடிமைப்பட்டு அவ்வாறு வசப்பட்ட தம்மை சூழ்ச்சியாக இருக்க அவர்கள் சூழ்ச்சியின்றி மீண்டும் வெளியே போக முடியாதவாறு நுழைந்து ஏற்பாடு செய்து அறிவார் போக செயல் விசைகள் விடை கூறி அவர்களது நல் அறிவு போகும்படி தொழில் வித்தைகளை விடை பேசி கோலா கணம் இட்டு வாராத நெருக்கு உருக தமது ஆடம்பரங்கள் எல்லாம் ஒரு நொடி பொழுது காட்டி மனம் உடைந்து உள்ளம் நெகிழ்ந்தது போல் செய்து பொருள் கூறா பெருள் மிக்கவர் இல்லாது ஆனால் தங்களது கெட்ட பொருட்கள் ஒரு பகுதியை பெற்றால் எதிரில் நின்று பேசுவது கூட கிடைக்காதவர்கள் கூடா நட்பு உறைந்திடு கேடு ஆக விட்டு அகல் மடைகள். அக நட்பு இல்லாமல் புற நட்பு செய்யும் பழனிகள் அறிவு வகைக்கு விட்டு விட்டு நீங்கும் பாவிகளை பாவிகளான மாதர்கள் கோமல துயர் உபயம் உடலாமே கொண்டதால் வரும் வேதனைகள் பயத்தை நான் அடைவது நன்றார். பாலாம் அக்கடலில் துயில் மாலோர் இட்டு தலை செய்வார். திருப்பாற்கடலில் துயில் திருமால் முதலான தேவர்கள் சென்று சேர்ந்து சிறந்த கைலை மேலே பார்வைக்கு அளவிடும் ஐயிடும் போது காமனை சிவன் மேல் பாவனை செய்ய ஏ ஆற்றினும் என்ன ஆயிற்று என்ன கண் கொண்டு பார்த்து அளவிடும் அவர்கள் சந்தேகிக்கும் என்று சமத்தி பார்மை இக் கண் உடல் பொரிய விழும் சுடர் வித்தகர் பாலா பூமியில் கரும்பு வில் ஏந்திய மன்மதனுடைய உடல் தீப்பற்றி பொறி பொறியாக வெந்து விழும்படி சுட்டரித்த ஞானியாக சிவபெருமானின் குழந்தையை பக்தர்கள் இடத்தில் இயல் பயில்வோரும் பக்தர்களிடம் இயல்பான அன்பை காட்டி பழகும் மேல் ஆயத்தை திக்கு மடை மேவோர் வெற்றி போடு அக்கறை வேர் மாலை பொருந்திட ஒளி விடும் வேலவா முன்பு கூட்டமாக நாலு திக்குகளும் சென்று நிரம்பிய பகைவராகிய அசுரர்கள் அவர்கள் தங்கிய கிரௌந்தியும் ஏழு மலைகளும் அனைத்தும் அடியோடு மாண்டு அழியும்படி சண்டை செய்து ஒளி வீசும் வேலாயுதத்தை மேல் நாடார் சிறை விட்டு அருள் மீளா விக்கிரமத்தோடு வேதாவை சிறை விட்டு அருள் செய்த பெருமாளை சண்முக பெருமாளை ஸ்கந்த பெருமாள். விண்ணோரை சிறைவிட்டு விடுவித்து அருள் செய்தவன் நீங்காத வீரத்தோடு பிரம்மனை சிறைவிட்டு பின்னர் அவருக்கு அருளிய பெருமானை முருகப்பெருமானை கந்த பெருமானை என்ற அழகிய விளக்கத்தோடு இந்த பாடலை கொடுத்த அருணகிரிநாதருக்கு இதை சமர்ப்பித்து உங்களிடம் இருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலார் கரோகரா, கச்சியம்பை சண்முகா கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.